மே மாத இறுதிக்குள் அனைத்து கடைகளிலும் தமிழ் பெயர் சூட்ட வேண்டும் என தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள வணிக நிறுவனங்களின் பெயர்களை தமிழில் இடம்பெற செய்வதற்கான ஆய்வுக் கூட்டம் கடந்த நவம்பர் இரண்டாம் தேதி நடைபெற்ற நிலையில் இரண்டாவது ஆய்வுக் கூட்டம் இன்று சென்னை தலைமைச் செயலகத்தில் அமைச்சர்கள் மு பெ சாமிநாதன், தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் கணேசன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் வணிகர் சங்கங்களின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மு பெ சாமிநாதன், வரும் ஏப்ரல் இறுதிக்குள் தமிழகத்தில் உள்ள அனைத்து கடைகளின் பெயர்களும் தமிழில் இடம்பெற வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும், தமிழ் முதலில் இடம்பெறும் வகையில் அரசின் அரசாணை மற்றும் கடைகளின் உரிமம் ஆகியவை கூட தமிழ் மொழியில் இடம்பெற வேண்டும் என்கிற கோரிக்கையும் வணிகர் சங்கம் சார்பில் முன்வைக்கப்பட்டது என்றும், இது தொடர்பாக முதல்வரிடம் ஆலோசித்து நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார்.
ஏப்ரல் மாதம் இறுதி வரை கூட அந்த கால அவகாசத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு படிப்படியாக இதை விரைவிலே அரசு அலுவலர்களும் வலியுறுத்தாத வகையில், ஒரு சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்காத வகையில் இந்த பெயர் பலகைகள் தமிழில் இடம்பெறக்கூடிய சூழலை உருவாக்கி தர வேண்டும் என்று வணிக சங்கம் பேரமைப்பின் தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகளிடத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.